தமிழகத்துல வரலாறு காணாத அளவுல தங்கம் விலை உயர்ந்திருக்குது. உலகம் பூரா உயர்ந்திருக்கு, நம்ம நாட்டுல ரொம்ப அதிகமா இருக்குது. அதிமுக ஆட்சி மீண்டும் வர பட்சத்துல உங்களோட பழைய திட்டமான தாலிக்கு தங்கம் திட்டம் மாதிரி ஏதாவது திட்டங்களுக்கு வாய்ப்பு இருக்கா?
அதாவது தங்கங்கிறது இங்கே இல்லை, சர்வதேச அளவில் நடக்கிறது. அதை நாம் விலை நிர்ணயம் பண்ணுறதில்ல.
இல்ல, மறுபடியும் திட்டம் மறுபடியும் உண்டுங்களா?
திட்டம் அந்த காலகட்டத்தில் அதிமுக ஆட்சி கொடுக்கப்பட்ட வாக்குறுதி அடிப்படையில் தாலிக்கு தங்கம் வழங்குகின்ற திட்டம் தொடரும் ஏற்கனவே சொல்லியாச்சு.
ஒரே ஆண்டில் ரெண்டாவது முறையாக ரயில் கட்டணம் உயர்ந்திருக்குது.
ரயில் கட்டணம் உயர்ந்துன்னு அறிவிச்சிருக்கிறாங்க. அப்போ இன்றைக்கு சூழ்நிலைக்கு தகுந்தவாறு இன்றைக்கு விலைவாசி உயர்வு, எரிபொருள் உயர்வு, அதில் உரிப்பாகங்களோட உயர்வு, இதையெல்லாம் நமக்கு சம்பள உயர்வு, இதையெல்லாம் கணக்கிட்டு தான் அவ்வப்போது உயர்த்துவாங்க. நம்முடைய சேலம் வரைக்கும் ஒரு 5 ரூபா உயர்த்துறதுக்காக 2 பைசா உயர்த்துருக்கா சொல்கிறாங்க. ஒரு கிலோமீட்டருக்கு 2 பைசா உயர்த்துருக்கான்னு சொல்கிறாங்க. இதை கூட இப்போ அரசு, இந்த மத்திய அரசு பரிசீலிக்க வேண்டும் என்று கேட்டுக்கிறேன். இந்த ரயில்வே கட்டணத்தை கூட இதை குறைப்பதற்குண்டான நடவடிக்கை அவர்கள் எடுக்க வேண்டும் என்று நான் இந்த நேரத்தில் தெரிவிக்கிறேன்.